ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இல்லந்தோறும் எடப்பாடி யார் என்கின்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்து வருவதாக அதிமுக மருத்துவரணி இணை செயலாளர் சரவணன் தெரிவித்தார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த டாக்டர் சரவணன் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வேஷ்டி, சேலை மற்றும் அதிமுகவின் சாதனை நோட்டீசுகளை வழங்கி அழைப்பு விடுத்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று மக்களை எழுச்சி பயணத்தில் பங்கேற்க அழைப்பு விடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா வழியில் எடப்பாடி பழனிசாமி மக்களுக்காக பணியாற்றி வருவதாக அவர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கும் வண்ணம் தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உயரிய நோக்கத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தின் முதலமைச்சர் வர இருக்கின்ற மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணமாக ஜூலை ஏழாம் தேதி கோவை மாவட்டத்தில் தொடங்கி இதுவரை முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல பயணித்து நூறு சட்டமன்ற தொகுதிக்கு மேல இன்னைக்கு பயணித்து ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல மக்களை சந்தித்து நூற்று எண்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் அவங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியாக வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில செப்டம்பர் மாதம் மதுரை மாநகர், புறநகர் இரண்டு இங்க பத்து தொகுதிகள் மதுரை மாவட்டத்துல இதற்கு அவருடைய எழுச்சி பயணமாக இங்கு வர இருக்கின்றார். அதை அவரை வரவேற்கும் வண்ணம் இன்று மதுரை அம்பதி அன்னை மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் இன்று தரிசித்து அவர்களுடைய ஆசி பெற்று இன்னைக்கு நாங்கள் வந்து மக்களை சந்தித்து இன்னைக்கு வந்து எங்களுடைய அழைப்புகளாக நம்ம தாய்மார்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேஷ்டியும் நம்ம அழைப்புகளை கொடுத்து காரு டோர்ல ஓட்டுற மாதிரி ஸ்டிக்கர்ஸையும் செஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து வீடு வீடாக இல்லம்தோறும் எடப்பாடியார் என்ற அடிப்படையில் நாங்கள் இன்னைக்கு எல்லாம் மக்களை சந்திக்க இருக்கின்றோம்.